இன்னைக்கு நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை ராமநாதபுரம் மாவட்ட பாஜக தலைவர் வந்து தலைவரோட போயஸ் கார்டன் இல்லத்துக்கே போய் சந்தித்து பேசியிருக்காங்க. இந்த சந்திப்பு எதற்காக நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்ட பாஜக தலைவரான நாகேந்திரன் அவர்களுடைய மகளோட திருமணம் வந்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெற இருக்கு. இந்த திருமண விழாவுக்கு தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அழைப்பிதழ் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க ஃபேமிலியாக போய் தலைவர் வீட்டுக்கு போய் தலைவரை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் அவங்கள வரவேற்று அவங்கள உபசரித்து அவங்களுக்கு ஒரு பாபாஜி புகைப்படத்தையும் அன்பளிப்பாக வழங்கியிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரல் ஆகிட்டுருக்கு. தவறாக எடுத்துக்காதீங்க, என்னால் உங்கள் திருமணத்துக்கு வர முடியாது, இதனால் இப்போவே நான் மணமக்களை ஆசீர்வதிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து இப்போதே மணமக்களுக்கு அன்பளிப்பை வழங்கியிருக்காங்க. தலைவர் விரைவில் ஜெயிலர் டூ ஷூட்டிங்லையும் பங்கேற்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிட்டிருக்கு.